எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஆடி மாதத்தில் எல்லாருமே நல்லா குஷியாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் வந்து உங்களுக்காக மகாலட்சுமி தாயார்கிட்டையும் நம்ம அம்பாள்கிட்டையும் உங்களுக்காக நீங்கள் எல்லாருமே தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேங்க. இது என்ன ப்ளவுஸ் பிட்டு காமிக்கிறேன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து வீட்டில் எவ்வளவு எளிமையாக வரலட்சுமி விரதம் இருந்து வழிபாடு பண்ணி வீட்டுக்கு அஞ்சு சுமங்கலிகளை கூப்பிட்டு எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு லாங் வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கும், அப்படி பார்க்காதவங்க உள்ளே போய் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து எதுக்காகன்னா, வெள்ளிக்கிழமை வந்து நான் பக்கத்தில் இருக்கிற சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு பாருங்க, ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை வெத்தலை பாக்கு, பழம், ரெண்டு வளையல், மல்லிகைப்பூ, முக்கியமாக மல்லிகைப்பூ தான் வைக்கணும். நாலு கிலோ கொடுத்தாங்க, நான் தலையில் வச்சுட்டேன், ரெண்டு பூ இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் கயிறு எல்லாமே இருக்குதுங்க. இந்த மாதிரியுமே நீங்கள் கோயிலில் பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு அஞ்சு பேர்த்துக்கு வீட்டில் கூப்பிட்டு செய்ய முடியலைன்னா கூட இது எளிமை தான், ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கொண்டு கொடுத்துட்டு வாங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு அந்த தாய் வந்து நீங்கள் வீட்டில் கூப்பிட்டு செய்யறனாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த வருஷம் அஞ்சு பேர்த்துக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுக்குற அளவுங்களுக்கும் அந்த தாய் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவாங்க. இது வந்து ரொம்ப எளிமையாக நீங்கள் சிரமமே பட வேண்டாம். பக்கத்தில் ஒரு கோயிலில் போய் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு சுமங்கலிக்கு வச்சு கொடுத்துட்டு நீங்கள் அவங்களே ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவங்களும் உங்களை ஆசீர்வாதம் பண்ணட்டும். அந்த மாதிரி கோயில் இருந்தால் போய் பண்ணுங்க. ரொம்ப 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 நல்லதுங்க. இப்படி நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுடைய கணவனுக்கு ஆயுள் நீண்டும் இருக்கும், குழந்தைங்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருப்பாங்க. உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பு வந்து அப்படி வருஷத்துக்கு வருஷம் நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அப்படியே வந்து பொங்கி செல்வம் அப்படியே பொங்குங்க உங்கள் வீட்டில். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் செல்வம் பொங்குறத கண் கூட பார்ப்பீங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இது தெரியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், அப்படி ஷேர் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். நான் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேங்க. மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க, சரி நான் வைக்கிறேங்க.